48 என்ன பத்தி இது பத்தி இல்ல அத செட்ட பண்ண ஆதி கிட்ட வந்து மாத்தலாம் அதுக்கு அப்புறம் அந்த டைனமிக்க 드라마 மாமா படிச்சு நம்ம ராஜதே சரி அப்புறம் கூட நான் आपी लाग, आ ब्रच्मार 5welा, ब्रच्बा मिbane जजाए, पावं आ त

आह शांत स्वास्थ्य का निपुण समाज के लिए देखकर ही तो ये कहते हैं। അംക്ക <laughs>